வணக்கம் நண்பர்களே, ஹார்பிக் டைப் டாய்லெட் கிளீனரில் PERFUME எப்படி சேர்க்கறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாங்க. ஹார்பிக் டைப் டாய்லெட் கிளீனருங்கிறது கம்ப்ளீட்டாக ஆசிட் ஆசிட் மீடியம். அதில் நார்மல் PERFUME நம்ம சேர்க்க முடியாது. சேர்த்தாலும் லேயர் பிரிஞ்சிடும், இல்லைன்னா கம்ப்ளீட்டாக அந்த மீடியமே கொலாப்ஸ் ஆகிடும். ஆசிட் டைப் டாய்லெட் கிளீனரில் அதுக்குன்னு ஃபார்முலேட் பண்ண ஸ்பெஷல் PERFUME சேர்க்கலாம். பட் அந்த ஃபார்முலா வந்து காமனாக எல்லாருக்கும் கிடைக்காது. சில இண்டஸ்ட்ரீஸ் தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு இண்டஸ்ட்ரியில் அந்த ஃபார்முலா சொன்னாங்க. பட் வந்து அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கல. அதுக்கான மெட்டீரியல்ஸ் கெமிக்கல் ஷாப்பில் கிடைக்காது, பர்ஃப்யூமரி ரா மெட்டீரியல்ஸில் கிடைக்கும். நான் அங்கே கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப, அதாவது அவங்க ரீட்டெயிலில் கொடுக்கல, கொடுக்குற அமௌண்ட்டும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ ஒரு லிட்டர் பண்ணுறதுக்கே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. ஸோ அதனால் அதை நான் ட்ராப் பண்ணிட்டேன். பட் ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. இதைத்தான் பிராண்டட் எல்லாம் கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. டாய்லெட் கிளீனரில், அதாவது ஹார்பிக் டைப் டாய்லெட் கிளீனரில் கொஞ்சமாக அந்த கேம்பர் ஸ்மெல் இல்லை மின்ட் ஸ்மெல் வர வைக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா methyl salicylate ஆட் பண்ணணுங்க. இது ஒரு லிக்விடு தான், கொஞ்சம் விஸ்கஸாக இருக்கும், கலர்லெஸ்ஸாக இருக்கும். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரோமா இருக்குது, ஒரு ஸ்மெல் இருக்குது, ஒரு ஃப்ரூட் ஸ்மெல் இருக்கும். இல்லைனா வந்து அது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், அது கெமிக்கலோட ஸ்மெல் தான். ஒரு மின்ட் இல்லைன்னா கேம்பர் ஸ்மெல் இருக்கும். ஸோ இதை நம்ம ஹார்பிக் டைப் டாய்லெட் கிளீனரில் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த டாய்லெட் க்ளீன் பண்ணும்போது பேட் ஸ்மெல் வராது. அந்த பேட் ஸ்மெல்லை சப்ரஸ் பண்ணிடும், மாஸ்கிங் பண்ணிடும். இந்த ஸ்மெல் கொஞ்சமாக டாமினேட் கொஞ்சமாக தெரியும், டாமினேட் பண்ணது கொஞ்சமாக தெரியும். எவ்வளவு போடணும்னா ஒரு லிட்டருக்கு அரை எம்எல் போட்டால் போதுங்க, அதிகமாக போடக்கூடாது. ஒரு லிட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் இல்லைன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் எம்எல் போட்டால் போதும். என்ன காரணம்னா நீங்கள் விக்கிபீடியாவில் பாருங்க, மீத்தில் சாலிசிலேட்டோட சால்யூபிலிட்டி கரைதிறன் ஒரு லிட்டரில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் எம்எல்லேருந்து ஜீரோ பாயிண்ட் செவன் எம்எல்லுக்குள்ள தான் கரையும். அதுக்கு மேலே போட்டால் கரையாது, லேயர் செப்பரேஷனாக தான் மாறும், அது மற்ற பிரச்சனைகளை கொண்டு வரும். ஸோ அதிகமாக போடக்கூடாது. எப்போ போடணும்னா ஹார்பிக் டாய்லெட் கிளீனர் கம்ப்ளீட்டாக பண்ணி முடித்த பிறகு அந்த thickening material, thickening agent H R B acid திக்னரும் போட்ட பிறகு ஃபைனலாக தான் இந்த methyl salicylate ஆட் பண்ணணுங்க. அஃப்கோர்ஸ் இதை தான் வந்து ஹார்பிக் அப்புறம் வந்து டோமக்ஸ் இவங்கெல்லாம் கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு ப்ராசஸ் ஆட் பண்ணுவாங்க, அதாவது பிஹெச்டி, பியூட்டிலேட்டட் ஹைட்ராக்சி டொலுவின். இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் போடும்போது ஈவன் ஓப்பன் ஏர்ல கூட, புரியுதுங்களா, திறந்து வச்சா கூட அந்த மெட்டீரியல் அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதனோட ஸ்மெல் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.